திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் திருவண்ணாமலை தெற்கு ஒன்றியம் தச்சம்பட்டு கிராமத்திலே மிக எழுச்சியோடு நடைபெறும் மாண்புமிகு அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவிற்கு வருகை தந்துள்ள ஆன்றோர்களையும் பெரியோர்களையும் சான்றோர்களையும் கழக உடன்பிறப்புகளையும் வருக வருக என உங்கள் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி, பாமரர் யாவருக்கும் கல்வி கிடைக்க, பாமரர் யாவருக்கும் கல்வி கிடைக்க பள்ளிகள் தோறும் சத்துணவு பொங்கல் வைத்த சரித்திர நாயகனே, கேட்டவருக்கு மட்டுமல்லாமல் கேட்காதவருக்கும் வாரி வாரி கொடுத்த சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரரே, புரட்சி தலைவரே, உங்களின் பொற்பாதங்களை வணங்குகிறேன். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களோ எண்ணும் எழுத்தும் அறியா ஏழை மக்களுக்கு அவை உண்ணும் உணவோடு சேர்த்து கொடுத்தால்தான் கண்ணென தகும் என்பதால் கல்வியை பெற்ற மக்கள் காலண்டரில் தொங்கும் மகாலட்சுமியை விட தாயே உங்களை பெரிதாய் வணங்கினர். என்னாலும் மறைந்தும் மறையாமல் மக்கள் மனங்களிலே வாழ்ந்து வரும் ஆலயங்களில் அன்னதானமிட்ட அம்மா அவர்களை வணங்கி, விவசாயிகளின் விடிவெள்ளியே, நீங்கள் கோட்டையிலிருந்து ஆண்டாலும் நீங்கள் கோட்டையிலிருந்து ஆண்டாலும் குடிசைகள் மீதே உங்கள் கவனம் இருந்ததால் குடிசைகள் மீதே உங்கள் கவனம் இருந்ததால் தடைகள் பல போட்டு தடைகள் பல போட்டு முடக்கப்பட்டிருந்தாலும் வேளாண்மையை வேளாண்மையை தடுப்பணைகள் பல கட்டி காத்தவரே, நொய்ந்து படுத்திருந்த நொய்ந்து படுத்திருந்த தொழில்துறையை தொழில்பேட்டைகள் பல உருவாக்கிய பெருமைக்குரியவரே புரட்சி தமிழரே, பதவியிலும் பட்டத்திலும் பதவியிலும் பட்டத்திலும் தலைகணப்பு போகாமல் தலைகணப்பு போகாமல் எளிமையோடும் எளிமையோடும் நேர்மையோடும் நேர்மையோடும் தமிழக மக்களுக்காகவே வாழும் குடிமராமத்து நாயகரே, நீங்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்குகிறேன். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறவாதே என்ற வைர வரிகளுக்கு சொந்தக்காரர் என் அரசியல் ஆசான் என் அக்ரியார் அவர்களை வணங்குகிறேன். இந்த எழுச்சிமிகு கூட்டத்திலே தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கும் மாண்புமிகு அண்ணன் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி அண்ணன் எஸ் ராமச்சந்திரன் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்ற வந்திருக்கும் அண்ணன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், நாங்கள் எல்லாம் மாணவர் அணியிலே பயணித்த போது எங்களை எல்லாம் மாணவர் அணி செயலாளராக இருந்து பயண பயணப்படுத்திய வழிகாட்டிய அண்ணன் உன் கழகத்தின் கொள்கை பரப்பு துணை செயலாளர் அண்ணன் விஜயகுமார் அவர்களே, இங்கே முன்னிலை முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் ஜே எஸ் என்கிற ஜே செல்வம் அவர்களே, ஆர் ஐ சரவணன் அவர்களே, அண்ணன் டபிள்யூ ராமச்சந்திரன் அவர்களே, we D Shankar அவர்களே, அண்ணன் பாஷ்யம் அவர்களே, கொப்பலான் அவர்களே, ஏ கே ஆர் மட்டும் கூறி விடைபெறுகிறேன். வாரிசுகளுக்காக வாழாமல் வாரிசுகளுக்காக வாழாமல் மக்களுக்காகவும் கழகத்திற்காகவும் தங்களையே அர்ப்பணித்துக் கொண்ட பவ புதல்வரே, உழவோடு வாழ்ந்திடும் ஒப்பில்லா தோழன் நீ, உழவோடு வாழ்ந்திடும் ஒப்பில்லா தோழன் நீ, பதவி எதிர்பாராத பாட்டாளி தொண்டன் நீ, பதவி எதிர்பாராத பாட்டாளி தொண்டன் நீ. உங்கள் முனையில் தான் உலகம் அடைக்கலம், உங்கள் முனையில் தான் உலகம் அடைக்கலம். உழைப்பவர் கைகளுக்கோ நீதான் படைக்கலம், உழைப்பவர் கைகளுக்கோ நீதான் படைக்கலம். உன்னை உழுபடை என்பது வெறுஞ்சொல், உன்னை உழுபடை என்பது வெறுஞ்சொல், உலகம் பழுபடை என்பதே பெருஞ்சொல், உலகம் பழுபடை என்பதே பெருஞ்சொல் என்ற விவசாயிகளின் வெடிவெள்ளியே தமிழக மக்கள் நிம்மதியோடு எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று வாழ வேண்டும் என்றால், எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் என்றால் நம் தாய் திரு நாட்டை, நம் தாய் திரு நாட்டை புரட்சி தமிழர், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆள வேண்டும் என்று, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆள வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி, எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த வரலாற்று சிறப்பு மிக்க கூட்டத்திற்கு வருகை வந்த உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று ஒரு பாதம் பணிந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.